நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஜெயசங்கர் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மனிதர்களைப் போல தாவரங்கள் மண்ணுக்கு உயிர் உண்டு. உயிரினங்களைப் போல தாவரங்களும் துன்பங்களுக்கு, அதிர்ச்சிக்கு ஆளாகின்றன. பயிரினங்கள் கூட நெருங்கி பழகும்போது, தினமும் அவற்றை பார்க்கும்போது அவை நம்மோடு பேசும்னு இயற்கை ஆர்வலர்கள் சொல்றாங்க. அது மட்டுமில்ல, பயிரிடும் பயிர்களுக்கு ஏதாவது நோய் தாக்கினா ரசாயன மருந்துகளை நாடாம சித்த மருத்துவ முறையில நமது அஞ்சரை பெட்டியில் இருக்கும் பொருட்களை கொண்டே கட்டுப்பாட்டு முறைகளை கையாளலாம்னு சொல்றாங்க. மண்புழு, சிலந்தி, புள்ளிவண்டு, தட்டான் போன்ற பூச்சிகள் மண்ணுக்கும் பயிர்களுக்கும் நன்மை செய்பவை. இலை சுருட்டுப்புழு, கூண்டுப்புழு, கம்பளிப்பூச்சி, வெட்டுப்புழு போன்றவை பயிர்களை தாக்கி விளைச்சல் இழப்பை ஏற்படுத்துபவை. இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ரசாயன பூச்சிக்கொல்லிகள் நன்மை செய்யும் பூச்சிகள், தீமை செய்யும் பூச்சிகள் எல்லாத்தையும் சேர்த்து அழிச்சிரும். ஆனா இயற்கை இடுபொருட்களான பஞ்சகவ்யா, பூச்சி விரட்டி, அமுத கரைசல் போன்றவை நன்மை செய்யும் பூச்சிகளை வச்சுக்கிட்டு மற்ற பூச்சிகளை விரட்டி விட்டுடுமா. ஜெய்சங்கர் ஐயா, மனுஷனுக்கு வர்றது போலவே, அதாவது வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றால் பயிர்களும் பாதிக்கப்படுமா. மனிதனுக்கு நாடி பிடிச்சி பார்க்குறோம். நாடிக்கு பதில் பயிர்களின் இலைகள்ல நிறம் மாறுவதன் மூலம் என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு பயிர்கள் நமக்கு உணர்த்திடும். வாதத்தினால் பாதிக்கப்பட்ட பயிர்களின் இலைகள் கரும் பச்சை நிறமாக மாறுமா. பித்தத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களின் இலைகள் பழுத்து போயிடுங்கிறாங்க. கபம்ங்கிறது குளிர்ச்சி. வயல்ல அளவுக்கு அதிகமா தண்ணி தேங்கி நிக்கிறதுனால இது ஏற்படுதுன்னு விருட்ச ஆயுர்வேதம் என்ற புத்தகத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க. வாத, பித்த, கப பிரச்சனைகளுக்கு மனிதனுக்கு பயன்படுத்துற எல்லா சித்த வைத்திய மருந்துகளையும் பயன்படுத்தி பார்த்திருக்கிறாரு மதுரையைச் சேர்ந்த முன்னோடி மனோகரன். வாதத்துக்கு சுக்கு, பித்தத்துக்கு சீரகம், எலுமிச்சை, கபத்துக்கு அமுக்குறாங்கிழங்கு இவற்றை பஞ்சகவ்யத்தோடு கலந்து கொடுத்தால் நல்ல பலன் நிச்சயம் உண்டாம். அதோட விளைபொருளின் தரமும் நல்லா இருந்திருக்கு. ஜெய்சங்கர் ஐயா, நீங்க கடலோர பகுதியை சேர்ந்தவர். உங்க பகுதியில வாதம், கபம், பித்தம் போன்ற பிரச்சனை உள்ள மனிதர்கள், பயிர்கள் எல்லாத்துக்கும் இயற்கை மருத்துவ முறைகள் இருக்கு. பயன்படுத்த தவறாதீங்க. நிலவேம்பின் 5 இலைகள், ஒரு நல்ல மிளகு ரெண்டையும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா சர்க்கரை நோய் கட்டுப்படுமா. கருந்துளசி இலைகளை ஒரு ராத்திரி தலையில வச்சு கட்டினா பேன்கள் ஓடியே போயிடுமா. உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைக்க முதல்ல கண்டதை கடையதை சாப்பிடக்கூடாது. அடுத்தது தினமும் மதிய சாப்பாட்டில் கருவேப்பிலைய கண்டிப்பா சேர்த்துக்கணும். தினமும் 10 கருவேப்பிலை இலைகளை நல்லா மென்னு சாப்பிட்டு வந்தா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குமா. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் கருவேப்பிலை சாப்பிட்டா தலைமுடி நல்லா இருக்கும், நல்லா வளரும்னு. அதையும் தாண்டி பல சமாச்சாரங்கள் இருக்கு பாத்தீங்களா? படுக்கை பகுதியில துளசி இலைகளை போட்டு வச்சா அந்த வாசனைக்கு கொசுக்கள் வராதுன்னு சொல்றாங்க. வெளியிடத்து ஆதாரங்களை தவிர்த்து உள்ளிடத்து ஆதாரங்களை பயன்படுத்தி சுயசார்போடு வாழ முயற்சிப்போம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.